கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. அன்பு நிறைந்த Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான வணக்கம். இந்த சிவஸ்ரீயின் பரிபூர்ணமான ஆசீர்வாதமும் வணக்கங்களும். நான் எத்தனையோ விஷயங்களை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன். இந்த தலைப்பு ஒவ்வொரு ராசிக்கும் யோகம் எந்த காலத்தில் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏதோ ஒன்றுக்காக காத்திருக்கிற நம்ம அனைவருக்கும் ஒரு சிறு வழியை இறைவன் கொடுக்க மாட்டானா? இப்படி தான் நம்ம எல்லாருமே காத்திருக்கிறோம். எல்லாருடைய மனசுலேயும் அந்த எண்ணம் இருக்குது. நான் சொல்லுவாங்க, சார் புள்ளி வைங்க நான் கோலமே போடுவேன் அப்படின்வாங்க. அந்த புள்ளியை வைக்கணுமே, அந்த புள்ளியை கடவுள் வைக்கிறாரா வைக்கலையா? இதுவே நம்ம பல பேருக்கு பல டவுட்டு வரும். இந்த புள்ளியை கடவுள் வைக்கிறார், இந்த புள்ளியை கடவுள் வைக்கிறார். எப்படி புள்ளி வைக்கிறார், எந்த காலத்தில் கொடுக்கிறார், இதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். நீங்கள் ஒரு பெரும் புள்ளியாக வருவதற்காக இந்த பதிவு உங்களுக்கு உதவும். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுங்க. வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ அவசரத்தில் ஓடிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? மிகப்பெரிய அவசரத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இப்பெல்லாம் அப்படி கண்ணிமைக்கு நேரத்தில் கல்யாணங்கள்லாம் நடக்குது. ப்ராசஸிங் ரொம்ப டைம் கம்மி, எல்லாம் அவசர உலகம். நாம் நினைக்கிறத விட இன்னொருத்தன் நினச்சிட்றான் டக்குன்னு ஒரு விஷயத்த, எல்லாம் கேப்பில் டக்கு டக்குன்னு உள்ளே புந்துடுறான். இப்படி இருக்கிற காலகட்டத்தில் நாம் சக்ஸஸ் ஆகணும். அப்போ நமக்கு யோகம் இருக்கா இல்லையா? பிறந்துட்டேன் சார், எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா? அதிர்ஷ்டம் இல்லாமையா ஆண்டவன் நம்மளை படைக்க வச்சிருப்பான். ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் ஒரு சிப்பு ஒன்று கொடுத்துருக்குறான். நம்ம எல்லாரும் ஒரு சிஸ்டம், இந்த சிஸ்டத்துக்குள்ள ஒரு சிப்பு இருக்கு. ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு திறமை. திறமை இல்லாமல் எந்த ஆசாமிகளும் கிடையாது. நாம் சில விஷயத்தை யோசிக்கிறது கிடையாது, அதனால அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது கிடையாது. நாம் அந்த பக்கம் போகிறது இல்லை, அதனால நமக்கு அதில் திறமை இல்லை நாமளே நினச்சிக்கிறோம். அப்போ ஏதோ ஒரு வழியில் நாம் உள்ளே போனால் அதில் டீப்பாக போகும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக முடியும், நம்ம திறமை வெளிப்படும். அதே நீங்கள் சில விஷயங்களில் போய் தோல்வி அடைஞ்சிருவோம், வேண்டாம், அதை விட்டு வாங்க. அப்போ உங்கள் திறமை இன்னொரு இடத்துல தான் இருக்குது. நிறைய தோல்விகளை பார்த்துட்டு பார்த்துட்டு அதே இடத்துல கிடக்கக்கூடாது.
இதை தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்தில் ஒரு ஜோதிடத்தில் நம்மளுடைய ஜாதக நிலைகள் சரியாக இருந்ததுன்னா யோகம் எத்தனை காலத்தில் எவ்வளோ நேரத்தில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அந்த காலத்தில் நம்ம முயற்சி பண்ணால் போதும், எப்போ பார்த்தாலும் முயற்சி பண்ண வேண்டாம். இதை தெரிஞ்சுப்போம் வாங்க. விருச்சக ராசி பல பேருக்கு முன்னாடி வித்தியாசமாக இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள். இன்னொருத்தவங்களை இன்னொருத்தவங்க ஒப்பிட்டு பார்க்கும்போது விருச்சக ராசிக்காரவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட அந்த டிஃப்ரெண்ட் தன்மையை ஏற்படுத்தும் 3 நட்சத்திரம் இருக்குது உங்கள்கிட்ட. விசாகம், அனுஷம், கேட்டை. இந்த 3 நட்சத்திரமே போல்டான நட்சத்திரம், அசைச்சு பார்க்க முடியாத நட்சத்திரம். அதில் முதலிடத்துல விசாகம், குரு தசையில் பிறந்திருக்கீங்க, 4ஆம் பாதம். விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கொண்டவர்கள். உங்கள் கோல், நீங்கள் உங்களுடைய கொள்கை, இதை நீங்கள் மாற்றிக்கவே முடியாது, மாற்றிக்க கூடாது. அதை என்னைக்கு மாற்றிக்கிறீங்களோ உங்களுக்கு ஆபத்து. இந்த சாமி படத்தில் பார்த்தீங்கன்னா வில்லன் ஒரு கார் வச்சுருப்பார். ஒரு ஜோசியர் சொன்னார்னு ஆரம்பத்தில் அவர் சொல்லுவார், அந்த காரில் தான் அவர் போவார். எப்போ அந்த காரை கிளைமாக்ஸில் மாற்றுற மாதிரி டேரக்டர் ஒன்று பிளான் பண்ணியிருப்பார். ஆரம்பத்துலேயும் டேரக்டர் தான் பிளான் பண்ணுறாரு, முடிவுலையும் டேரக்டர் தான் பிளான் பண்ணுறாரு. நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அந்த காரை மாற்றுவார், அந்த வில்லன் பார்த்தீங்கன்னா ஒகையா போய் சேர்ந்துருவார், வச்சு எரிச்சிருவான் கதாநாயகன். பார்த்துருக்கீங்களா? அப்போ இந்த விசாக நட்சத்திரம் கொள்கையை மாற்றிக்க கூடாது. உங்கள் கொள்கை உங்களுக்கு கரெக்டு, உங்களுக்கு கொள்கை தான் அதிர்ஷ்டம். நீங்கள் விசாக நட்சத்திரம் விருச்சக ராசிக்கு பிறந்தவர்கள் கொள்கையை மாற்றிக்க கூடாது. இதுதான் உங்கள் முதல் பலம். தட்சிணாமூர்த்தி அனுகிரகம், ஞானம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஞான சொரூபம் நீங்கள். ஏதோ ஒரு படிப்பு ஞானம், தொழில் ஞானம், ஒரு இது உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வரும். ஒருத்தன் தப்பு பண்ணால் பிடிக்காது, தப்பு பண்ணால் பிடிக்காது, துரோகம் பண்ணால் பிடிக்காது. அதே நேரத்தில் தனக்கு யார் உதவி செய்கிறாங்களோ அவங்கள மறக்க தெரியாது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சணும்னு என்ன பண்ணுவாங்க. தன்னை பற்றி யாராவது ஒரு இடத்துல பேசிட்டா கூட அவங்களுக்கு நல்லது செஞ்சணும்னு யோசிக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட குரு தசையில் பிறந்த தட்சிணாமூர்த்தி அனுகிரகம் கொண்ட விசாக நட்சத்திரம் நீங்கள் நினைக்கிற அந்த கொள்கையில் கடைசி வரைக்கும் இருக்கும்போது உங்களுக்கு யோகம் இருக்கும். இந்த யோகம் உங்களுக்கு இன்னும் அதிகமாகும். எல்லா விதத்துலேயும் யோகம் கிடைக்கும், எல்லா வயதிலையும் யோகம் கிடைக்கும். எல்லார்கிட்டையும் பாராட்டு வாங்குவீங்க. கொஞ்சம் லேட் பிக்கப், அவ்வளோதான். கொஞ்சம் லேட் பிக்கப், ஆனால் நிரந்தரமான வெற்றியை பெறுவீங்க. அனுஷ நட்சத்திரம் சனி தசையில் பிறந்திருக்கீங்க. அனுஷ நட்சத்திரம் ஸ்லோ நட்சத்திரம். இந்த உலக பாடத்தை ரொம்ப அழகாக கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், எளிமையானவர்கள், ரொம்ப எளிமைக்கு சொந்தமானவர்கள். ரொம்ப எளிமையாக இருக்க தோணும்.
ஒரு படோபகாரமாக இருக்க ஆசைப்பட தெரியாது. இதுதான் உங்களுடைய பெரிய பலம். அது மாதிரி எந்த காரியம் எடுத்தாலும் ஸ்லோவாக போகும். ஆனால் அதிலே இருக்கிற பலம் என்ன தெரியுமா? எல்லா காரியத்திலையும் அடுத்தடுத்து அடுத்தது முன்னேற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். சிறு சிறு முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு ஒரு 10 வருஷ கணக்கில் பார்த்தீங்கன்னா தான் பெரும் முன்னேற்றமே கண்ணில் தெரியும். அப்போ சனி தசையில் பிறக்கிறீங்க, அனுஷ நட்சத்திரம், மனசு தோல்வி அடையாதீங்க. நீங்கள் முன்னாடி பார்த்த மனிதர்கள் எல்லாம் உங்களுக்கு என்ன ஆகும்னா சிரமத்தை கொடுப்பவர்களாக இருப்பாங்க, கஷ்டத்தை கொடுப்பவர்களாக இருப்பாங்க. அடுத்தது உங்களுடைய 30 வயசுக்கு பிறகு பார்க்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் உங்களுக்கு லாபம் கொடுக்க மனிதர்களாக இருக்கும். வாழ்க்கையை புரட்டி போடும், திருப்பு முனையாகும். நிறைய பேருக்கு நீங்கள் உங்களுடைய நலனை விட்டு உங்கள் நலனை நீங்கள் விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து சுயமாக இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க, ஆனால் சுயம்பாக இருப்பீங்க. நீங்கள் இண்டிவிஜுவலாக இருந்தோன்னு ஆசைப்படுவீங்க. நான் தனியாக இருந்துடுறேன், என்னை யாரும் கிட்டக்க வராதிங்க, நெருங்காதீங்க, நான் போகிறேன் அப்படிலாம் சொல்லுவீங்க. ஆனால் வேறு வழியே இல்லை, சுயம்பா ஆண்டவன் உங்களை மாற்றிடுவார். சுயம்புனா என்ன? தானாக தோன்றியவர். எல்லாரும் வந்து வழிபடுவாங்க, எல்லாருக்கும் அறிவுரை சொல்லுவீங்க, எல்லாருக்கும் வழிகாட்டுவீங்க. பல பேருக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரம் ஐயப்பனின் பரிபூர்ண அலங்காரம் கொண்டவர்கள். பாவம் பண்ணவன் அவனா திருந்தினாதான் உண்டுன்னு ஒரு உள்நோக்கம் கொண்டவர்கள், கொள்கை கொண்டவர்கள், பாவம் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணக்கூடியவர்கள். ஐயப்பன் எப்படி பியூரிட்டியை விரும்புகிறாரோ, ஹானஸ்டியை விரும்புகிறாரோ, அதே மாதிரி தான் அனுஷ நட்சத்திரக்காரர்களும் ஹானஸ்டி அண்ட் பியூரிட்டி, ஒழுக்கம் உயர்வு தரும், நேர்மை தான் உண்மை தரும். இதை ரொம்ப நம்பக்கூடியவர்கள். ஐயப்ப கடவுள் தான் உங்களுக்கு எல்லாமே. அனுஷ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஐயப்பனை வழிபாடு பண்ண, ஐயப்பனால தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க. ஐயப்பன் தான் உங்களுக்கு அனுகூலம். ஐயப்பனை நீங்கள் என்னைக்கு கை தொழுறீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு யோகம், அன்னைக்கு யோகம். ஏன்னா நீங்கள் இண்டிவிஜுவல் ஜாதகம், தனித்து நிற்கக்கூடிய ஜாதகம், தனியாக நிற்க சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஜாதகம். அதனால் எனக்கு ஒரு துணையிலேயே நினைக்காதீங்க. துணையே தேவையில்லை அனுஷத்துக்கு. உலகமே துணையாக இருக்கும், பிரபஞ்சமே துணையாக இருக்கும். எதுக்கு ஒருத்தவங்க துணை? இந்த பிரபஞ்ச துணை அனுஷத்துக்கு உண்டு, நம்புங்க. அடுத்த கேட்ட புதன் திசையில் பிறப்பீங்க. உங்கள் புத்திசாலித்தனம் தான் உங்களுக்கு யோகம். விஷ்ணு, மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுங்க. ராத்திரியில் கூட தூக்கம் வராது, பேய் பிசாசு கூட தூங்கிடும், ஆனால் நமக்கு தூக்கம் வராது. ஏன்? புதன் புத்தியை கொடுப்பார். ராத்திரியில் தான் யோசனை வரும். உங்கள் ராத்திரியில் வர யோசனை நீங்கள் பகலில் செயல்படுத்தி பாருங்கள், நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. யாருக்கிட்டையும் இந்த யோசனையை சொல்லாதீங்க. இதுதான் உங்கள் பெரிய பலம். நீங்கள் செயல்படுத்தணும். உங்களுக்குன்னு தனியாக ஒரு ரூட்டை உருவாக்கிக்கணும். கேட்ட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தனி பாணியை உருவாக்கிக்கணும். பல பேர் உங்களை கிரிட்டிசிசம் பண்ணுவாங்க, அதெல்லாம் தூக்கி குப்பையில் போடுங்க.
கேட்ட கோட்டையை கண்டிப்பாக கட்டுவீங்க. கோட்டை ஆள்வதுன்னா என்ன தெரியுமா? நீங்கள் உங்கள் இடத்துல ராஜாவாக இருப்பீங்க. ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சா இடம் வாங்க முடியும். ஒருத்தன் முடியாதுன்னு தூக்கி போட்ட விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்க முடியும். சரியான புத்திசாலி. ஒவ்வொரு வினாடியையும் தன்னுடைய நேர்மைக்கு முக்கியமாக கொண்டு போகக்கூடியவர்கள். நம்ம வந்து ஒருத்தன் உங்களை குறைச்சி மதிப்பீடு பண்ணான்னா அவன் நல்லவன் கிடையாது, அவனுக்கு மதிப்பீடு பண்ண தெரியலன்னு அர்த்தம். அவனுக்கு முன்னாடி நீங்கள் மிகப்பெரிய ஆளாக வருவீங்க. இதுதான் கேட்ட நட்சத்திரம். கேட்ட நட்சத்திரத்துக்கு மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுங்க, யோகம் வரும். புதன் தசையில் பிறந்திருக்கீங்க, உங்கள் புத்திசாலித்தனம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய பவர். இரவு நேரத்தில் நீங்கள் வரக்கூடிய யோசனைகள் பெரிய அளவில் பலம் கொடுக்கும். சில இச்சைகளுக்கெல்லாம் ஆசை வரும். சில நேரங்களில் இச்சையினால் சில கஷ்டங்கள் ஏற்படும். அதை மட்டும் அப்படி தூக்கி போட்டுருங்க. எது மேலேயும் ஆசை வைக்காதீங்க. எது மேலேயும் ரொம்ப அதீதமாக ஆசை வைக்காதீங்க. அது நம்மளை கொஞ்சம் ஆபத்தில் கொண்டு போகும். அந்த ஆசை நம்மளுடைய வீக்னஸை சில பேர் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதை வச்சு நம்மளை கொஞ்சம் மைனஸ் பண்ணுவாங்க. அதனால் விருச்சக ராசிக்காரர்களே, உங்களுக்கு வீக்னஸே இருக்கக்கூடாது. வீக்னஸ் தெரிஞ்சதுன்னா அது கொஞ்சம் கஷ்டமாயிடும். சீக்கிரட்டை நிறைய மெயின்டைன் பண்ணணும் விருச்சக ராசிக்காரர்கள். அதில் கேட்ட நட்சத்திரம் ரொம்ப மெயின்டைன் பண்ணணும். இதுதான் உங்களுக்கு எல்லாருக்கும் சீக்கிரட் இருக்குங்க, எல்லாருக்கும் சீக்கிரட் இருக்குது. யாரும் ஒன்றும் உலகத்தில் வந்து சீக்கிரட்டே இல்லாமல் இல்லை. என்ன உங்கள் சீக்கிரட்டை இன்னொருத்தன் பார்த்துருவான், இன்னொருத்தன் சீக்கிரட்டை நாங்கள் பார்க்க முடியாது. அப்போ உங்களை பிளாக்மெயில் பண்ணுவான், பிளாக் மேஜிக் பண்ணுவான். இங்கே தான் பிரச்சனை வருது. யார் யாருக்கு? எல்லாரும் நல்லவங்க, உலகத்தில் எல்லாரும் நல்லவங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பிடிச்ச விஷயத்தை செய்கிறோம், அவ்வளோதான். இதுக்காக வந்து எல்லாமே கெட்டவங்களாம் கிடையாது. சும்மா ஏதாவது ஒன்று செஞ்சிட்டோம்னா அதை வச்சுன்னு பிடிச்சிக்கின்னு பேசிக்கினே இருக்கக்கூடாது. கேட்ட நட்சத்திரக்காரவங்க என்ன எல்லாருக்கும் வந்து இளிச்சவாயா? இல்லை விருச்சிக ராசிக்காரவங்க தான் இளிச்சவாயா? எல்லார் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கிறது தான். ஆனால் விருச்சிக ராசிக்காரவங்க சின்ன விஷயம் ஒன்று செஞ்சால் கூட உடனே அதை மேடை போட்டு பேசுறது. அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிங்க. எதை நீங்கள் செய்யறதாலும் சீக்கிரட்டாக செய்யுங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிறவர்கள் நல்லவர்கள் நம்பவே நம்பாதீங்க, அவ்வளோதான். நீங்கள் உங்கள் எண்ணம் கரெக்டு தான், இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அன்னைக்கு யோகம் உங்களுக்கு ஆரம்பம், உங்கள் புத்திசாலித்தனத்துக்கு யோகம் ஆரம்பம். விருச்சகம் உண்மையிலே சொல்கிறேன், பல பேருக்கு முன்னாடி வித்தியாசத்தை நீங்கள் உணருவீங்க வித்தியாசமாக நடக்கும்போது. அதனால தான் நான் சொல்கிறேன், இவன் அதை சொல்லுவான் அவன் அதை சொல்லுவான்னு நினைக்காதீங்க. எவன் அதை எதை சொன்னாலும் நீங்கள் உங்களுக்கு ஒரு ஸ்டைலை உருவாக்குங்க, அதுதான் உங்களுக்கு யோகம். எல்லா வயசுலேயும் ஸ்டைலு உருவாகும். எல்லாருக்குமே ராசி யோகமாக இருக்கணும், சக்ஸஸாக இருக்கணும்னா இந்த 3 விஷயத்தை அவசியம் செய்யுங்க.
முதல் விஷயம், நம்ம யோகம் பெறணும் அப்படின்னா ஒரு விஷயத்தை கண்டினியூட்டியாக செய்யுங்க. நீங்கள் யார் அப்படிங்கிறத ஒருத்தவங்க மனசில் இடம் பிடிக்கணும். நீங்கள் யாருன்னு ஒருத்தவங்க மனசில் இடம் பிடிக்கணும். இது முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்கிறது, கண்டினியூட்டி. எது செய்தாலும் நீங்கள் அதை தொடர்ந்து செய்யும் பொழுது வெற்றி அடையும். மூணாவது, தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு பண்ணுவது. தெய்வம் உங்களை என்னைக்கும் தோக்க விட மாட்டார். நீங்கள் நம்புகிற தெய்வம் உங்களை கொஞ்சம் சோதிக்கலாம். எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, நாம் நம்புகிற விஷயம் நினைக்கிற விஷயம் நடக்கதாங்க போகுது. நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய விதி பயன் கொஞ்சம் ஆட்டி வைக்கும். ஆனால் நம்புகிற தெய்வம் ஒரு நூலை அப்படி தூக்கி எறிஞ்சு, வாடா மேலே ஏறுடா, நான் உனக்கு இருக்கேன்டா. ஆட்டி வைக்கிறதும் ஆண்டவன் தான், அதுலேருந்து நம்மளை காப்பாற்றுறதும் ஆண்டவன் தான். ஆட்டி வைக்கிறானேன்னு வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு அங்கேயே நின்றுடாதீங்க. மீண்டும் முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சி பண்ண ஆரம்பிக்கும் போது ஆண்டவனுக்கே ஆசை தாங்க முடியாமல் ஒரு கயரை கொடுத்து தூக்குவான். அப்போ நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் சரிங்க, உங்கள் நட்சத்திரம் பிரகாசப்படுத்துறது தான் நம்மளுடைய வேலை. நட்சத்திரத்தை பிரகாசப்படுத்தணுன்னா உங்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கு, உங்களுடைய நட்சத்திரம், நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நான் முன்னாடி சொன்ன கோவிலுக்கு போய் அந்த சுவாமிக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. உங்கள் நட்சத்திரத்தை பிரகாசப்படுத்துங்க. அப்போ கடவுள் கொடுக்குற, உங்களை காப்பாற்றுறதுக்காக கொடுக்குற அந்த கயறு அது கண்ணுக்கு தெரியும். அதை மேலே பிடிச்சி நம்ம மேலே ஏறலாம். அதுதான் யோகங்க. தத்தளிக்க விட மாட்டாருங்க கடவுள், கஷ்டப்படுத்த விட மாட்டாருங்க. மனுஷந்தாங்க நம்மளை கஷ்டப்படுத்துவான். கண்ணுக்கு தெரியாத கடவுள் உள்ளத்தில் உறைஞ்சிருக்காருங்க. நம்ம மனசை சுத்தமாக வச்சுப்போம், நம்புவோம். அவர் அனுப்புகிற அந்த தூது நமக்கு கிடைக்கும். அவர் அனுப்புகிற அந்த கயிறு நமக்கு கிடைக்கும். பிடிச்சி மேலே ஏறலாங்க. என்றைக்கு நம்ம வீழ்ந்துட மாட்டோம். இது வீழ்வதற்காக எடுத்த ஜென்மம் இல்லைங்க, வாழ்வதற்காக எடுத்த ஜென்மம். எந்த நேரத்திலையும் நீங்கள் கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. நீங்கள் என்றைக்கும் விழ மாட்டீங்க. நல்லதே நடக்கும். Play Tamil நேயர்களே, நல்லதே நடக்கும்.